ஆ ஆ இல்லை, மாநகராட்சி வேண்டாங்கப்பா. போடுங்க போடுங்க.
நாங்கள் மணியாச்சியிலேருந்து வாரோம். கோயில்பட்டி மணியாச்சிலேருந்து வாரோம். எங்களுக்கு நகராட்சி வேண்டாம், பஞ்சாயத்து தான் வேணும். நாங்கள் இந்த நூறு நாள் வேலையில் இருக்கோம். இருந்து வாரோம்,
ஆ சொல்லுங்க.
மணியாச்சிலேருந்து வாரோம். நாங்கள் நகராட்சியில் எங்களுக்கு சேர்க்க போகிறாங்க. நான் எங்களுக்கு வேண்டாம், நகராட்சி வேண்டாம், பஞ்சாயத்து தான் வேணும். அதுக்கு தான் நாங்கள் போராட்டம். அதுக்கு தான் எது எங்களுக்கு வந்து நூறு நாள் வேலை கட் பண்ணிடுவாங்க.
எதனால வேண்டாங்க?
எங்களுக்கு எந்த சலுகையும் கிடையாம போயிடும். அதனால எங்களுக்கு வேண்டாம். எங்களுக்கு கண்டிப்பாக இது தொடலைன்னா தொடர்ந்து வரைக்கும் நாங்கள் போராடுவோம்.
உங்க பேரு?
என் பேர் கலா.
நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். எங்களுக்கு எல்லா சலுகையும் வேணும்னு வந்திருக்கோம். என்ன மணியாச்சி கோயில்பட்டியோட சேர்க்கக்கூடாது. ஆடு மாடு குட்டி உருமா எல்லாமே எங்களுக்கு தேவைப்படுது, வளர்க்கணும். நாங்கள் கூலி வேலை பார்த்து சாப்பிடணும், நூறு நாள் வேணும் அப்படி சொல்லி எங்கள் பஞ்சாயத்தை முத கொண்டு போயிட்டாங்க கிருஷ்ணானருக்கு. இன்னும் இதையும் கொண்டு வந்து இணைச்சிருவாங்கன்னு கோயில்பட்டியில் நாங்கள் வந்திருக்கோம். ஐநூறு மக்கள் எட்டு வேன் வந்திருக்கோம். இணைய மணியாச்சியிலேருந்து வந்திருக்கோம். என் பேர் நாங்கள் கூலி வேலை பார்த்து சாப்பிடணும், நூறு நாள் வேலை வேணும், பஞ்சாயத்து எங்களுக்கு வேணும்.
எதனால எதனால சேர்க்க வேண்டாங்க? சேர்த்துட்டா கிடைக்காதா?
இதை சேர்த்துட்டா எங்களுக்கு கிடைக்காது. நாங்கள் அண்ணனே கூலி வேலை பார்த்து சாப்பிடணும். ஆமாம், இந்த ஒன்று தான் எங்களுக்கு வேணும். அதோட மட்டும் கண்டிப்பாக சேர்க்கக்கூடாது.
அதனால இப்போ இப்போ வந்து என்ன இதில் சேர்க்க போறாங்க இப்போ?
அது என்ன ஏதுன்னு நான் நான் கோயில்பட்டி நகராட்சியோட சேர்க்க போகிறாங்க.
அது வேண்டாங்க.
அது வேண்டாம், சேர்க்கக்கூடாது.
இப்போ மாவட்ட ஆட்சியரை பற்றி மனு கொடுத்துட்டீங்களா?
இப்போ கொடுக்க வந்திருக்கோம், இனிமேல் கொடுக்க உள்ளே போயிருக்காங்க. ஆமாம், எங்களை விட மாட்டேக்காங்க.
உங்களை விடலையா?
உள்ளே ரோட்டில் அனுப்பிட்டாங்க. நாங்கள் ரோட்டில் நிற்கும். ஆமாம், அங்கேருந்து ரோட்டில் நின்று அங்கே ரோட்டில் நிற்கணும்னா தான் நிலமையில வந்தோம். நாங்களும் இரநூறுவா பஸ் டிக்கெட் போட்டு வந்திருக்கோம் கூலி வேலை பார்க்கவுங்க. அண்ணாடை புருஷன் மாதிரிலாம் கொத்து.